ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எங்கே போயிட்டுருக்கேன்னாக்கா தஷ்வினோட ஸ்கூலுக்கு தான். தஷ்வினுக்கு வந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஹர்ஷனோட அப்பாவுக்கு வந்து கால் வந்திருக்கு. அதனால் அவங்க என்கிட்ட சொன்னாங்க, அவங்க போய் கூப்பிட முடியாது, அதனால் இப்போ நான் போயிட்டுருக்கேன். எதனால் அவங்க கூப்பிட முடியாதுன்ற காரணத்தை வந்து நான் சொல்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா தஷ்வின் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன் நான். தஷ்வின் பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே மார்னிங் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி அந்த மாதிரிலாம் வந்துடும் வண்டி. சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் கீழே போயிடுவாங்க ரெண்டு பேருமே. அதனால் பாத்ரூம் போகிறதுக்கு இது பண்ணிவிட்டு அந்த மாதிரி போகிற ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வயிறு வலி வந்துடுச்சு அவனுக்கு இன்றைக்கி. வயிறு வலிக்குதுன்னா நார்மலாக வலிக்குதா இல்லை என்னன்றது ஒன்றும் தெரியல. பயத்தோடு தான் இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் இங்கே. ஏன்னாக்கா போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஹர்ஷனுக்கு அப்பண்டிஸ் வந்துச்சு இல்லையா, அதனால் எனக்கு இவனை இப்போ நினச்சும் கொஞ்சம் பயம். அப்படியே வீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன், கால் வந்தது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஹர்ஷனோட அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுச்சு. அதனால் அவங்களுமே டேரெக்டாக போக முடியாது. அதனால் ஃப்ரெண்டு கூட வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இறங்கிக்கிட்டாங்க. இறங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, அவங்க ஓட்டவும் கூடாது காரு. அப்புறம் டக்குன்னு நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவங்க கூட சேர்ந்து இப்போ வந்தேன். நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். பார்த்திங்கன்னா ரொம்ப பயமாக இருக்குது பசங்களுக்கு. பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த காலையில் ப சீக்கிரம் ஸ்கூல் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ப பிரச்சனை இருக்கிறதுனால இங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கு வருது அப்படின்றாங்க. நான் இவனுக்கு மட்டும் பார்க்கல, இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸும் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி வயிறு வலிக்குது, பாத்ரூம் போக மாட்றாங்க, பாத்ரூம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைலாம் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி இல்லை, மார்னிங் போக மாட்டான், மதியானம் வந்துட்டாக்கா இது பண்ணுவான். ஒரு சில டைமில் மார்னிங் போவான். இந்த மாதிரியே இருக்கும். என்னன்னு தெரில, பயத்தோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம்னு ஒரு பிளான் இருந்தாலும் எதனாவது ஒரு விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது. அடுத்தது என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அப்பா உள்ளே கூப்பிட போயிருக்காங்க, நான் இங்கேயே உட்காந்துட்ருக்கேன். சரி ஓகே, வந்துட்டு எதனால் வயிறு வலின்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய தண்ணி குடிக்க வைக்கணும். இங்கே வந்து சீசன் மாறி இருக்கிறதுனால இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங்காக இருக்குதா, தண்ணி தாகமும் எடுக்கவே மாட்டேங்குது. நம்ம பெரியவங்களும் பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு நான் முக்கியமாக குடிக்கிறதே இல்லை. அதனால தான் எனக்கு பார்த்திங்கன்னாக்கா இடையில கொஞ்சம் முடியாமல் த்ரோட்டு பெயின் அது மாதிரி இருந்தது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் வந்தது. சரி பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக உட்காந்துட்டு இருந்தேன். சரி வீடியோ இது மாதிரி ரெக்கார்ட் பண்ணி போட்டால் சில பேருக்கு தெரியுங்கிறதுனால நிறைய தண்ணி குடிக்க வைக்கணும், பனிக்காலங்களாக இருந்தாலுமே. சரி ஓகே, வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.
டோர் கூட ஓப்பன் பண்ண முடியல தச்சுமாவுக்கு. ஏன் வயிறு வலி வந்துச்சு? சரி ஃபர்ஸ்ட் பேக் வச்சிரு.
ஆ
ஏன் வயிறு வலி வந்துச்சு?
ஆ
ம்
எப்போ பார்த்தாலும் கிளாஸில் லாஸ்ட் பீரியட் நடக்கும்போது எனக்கு வயிறு வலிக்குது.
ஆ
நான் பாத்ரூம்லாம்
சரி பேக்கை கழட்டி வச்சுட்டு ஏறு. நான் பயந்துட்டே உட்காந்துருக்கேன் தெரியுமா? இங்கே பாரு, அம்மம்மா ஐயாலாம் பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லு. ஒன்றும் இல்லை, சும்மா தான் வலிச்சதுன்னு. நான் எல்லார்ட்டையும் இப்போ பேசிகிட்டு இருந்தேன், உனக்கு என்னாச்சுன்னு தெரிலன்னு பயந்து. ஏன் உனக்கு வயிறு வலி வலிக்குது? நீ பாத்ரூம் போயிட்டு வந்தியா?
நான் பாத்ரூம் போனேனே.
ஆ
அம்மா, நான் செப்பல் கழட்டிக்கிறேன்.
ஆ சரி, கழட்டிட்டு நல்லா உட்காரு.
பாத்ரூம்
பேண்ட்டெல்லாம் கழட்டி விடு லைட்டாக. இப்போ ஹர்ஷனுமே வந்தாச்சு. இவனுக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறானே, போய் பார்த்தியா?
ஏம்மா இருக்கு.
ஆ சரி ஓகே. நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
இல்லை ப்ரோ,
கடைசி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தான் இருக்கான். சரி ஓகே.
அஸ்வின் வந்தானா?
ஆ ஹர்ஷன் வந்தான் வந்தான்.
ஆ,
பேக் இருக்கு பாருங்க.
வேனில் வர போனா?
இல்லை இல்லை இல்லை, ஹர்ஷன் போய் டிரைவர்கிட்ட கேட்டுட்டு ஆட்ரியை கூட்டிகிட்டு வரேன்டா. கத்தலாமா?
ஹலோ மா, எ- எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கேட்கலான்னு மட்டும் கேளுங்கம்மா. வீடு ஹாலு ஹாலு ரூமும்
கொஞ்சம்
ஹால்.
ஸ்மால்.